ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கத்தை வந்து தக்க வைத்து கொள்வதற்கு வந்து நம்ம நவராத்திரி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியில் வந்து முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யப்படும். இரண்டாவதாக வரக்கூடிய 3 நாட்களும் வந்து லக்ஷ்மி தேவிக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வியாழன், வெள்ளி, சனி முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கை அம்மனை வந்து வழிபாடு செய்திருப்போம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாட்களும் வந்து லக்ஷ்மி தேவிக்கு உண்டான ஒரு வழிபாடு நாளாக இருக்கிறது. கடைசி 3 நாட்கள் வந்து சரஸ்வதிக்கு சொந்தமானது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை 6/10/2024. முடிந்தவர்கள் வந்து இன்றைய நாளில் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் நீங்கள் நாளை திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செய்யலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். லக்ஷ்மி தேவிக்கு உரிய இந்த 3 நாட்களில் வந்து தங்கம் உங்களிடம் வந்து நிலையாக தங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வந்து புதுசாக வந்து தங்கம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கும். அடமானத்தில் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை வந்து திரும்பவும் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் தங்கம் வந்து அடமானத்திற்கு செல்லாத யோகமும் வரும். அதாவது இந்த வழிபாட்டிற்கு வந்து உங்களுக்கு வந்து தேவையான ஒரே ஒரு தாமரை பூ, பூஜை அறையில் வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் தண்ணீர் ஊற்றி அதன் மேலே வந்து இந்த தாமரை பூவை வந்து மிதக்க விட்டு அந்த தாமரை பூவுக்கு மேலே வந்து உங்களிடம் இருக்கும் ஒரு குண்டுமணி தங்கத்தை வந்து வைத்து அந்த பூவுக்கு மேலே வந்து உங்கள் வலது கையை வைத்து எங்கள் வீட்டில் இருக்கும் தங்கம் நிலையாக தங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் அடமானத்திற்கு செல்லாது, தொலைந்து போகாது, திருட்டு போகாது, தலைமுறை தலைமுறைக்கும் வந்து உங்கள் வீட்டிலேயே தங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதுவே உங்கள் வீட்டில் வந்து 30 சவரம் இருந்தது, 40 சவரம் இருந்தது, அதனால் வந்து வீட்டு பெண்கள் என்று கவரிங் நகையை வந்து அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை தான். எல்லா தங்கமும் வந்து அடமான கடையில் இருக்கிறது என்னும் பட்சத்தில் வந்து அதையெல்லாம் வந்து திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதே போல் வந்து வழிபாடு செய்து உங்களோட கையை வந்து தாமரை பூவின் மேலே வைத்து சீக்கிரம் தங்கத்தை எல்லாம் அடமானத்தில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வையுங்கள். புது தங்கம் வாங்க வேண்டும் என்றாலும் புதுசாக வந்து நகைகள் சேர வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் வைக்கலாம். இது போல வந்து தாமரை பூ மேலே வந்து ஒரு சிறு குண்டுமணி தங்கத்தை வைத்து லக்ஷ்மிக்கு சொந்தமான இந்த நவராத்திரி நாட்களில் வந்து சுவர்ண தேவதையை வந்து நினைத்து மேல் வந்து சொன்னபடி அந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயம் வந்து உங்கள் வீட்டில் தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. இந்த 3 நாட்களும் வந்து மகாலட்சுமி தேவி முன்பு வந்து தாமரை தண்ணீரில் வந்து இருக்கலாம். அந்த தாமரைக்கு மேலே வந்து தங்கம் இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாசம் வந்து நிலைக்கும். சரிங்க, எங்கள் வீட்டில் வந்து குண்டுமணி தங்கம் கூட இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிக்கிட்டால் வெறும் தாமரையை வைத்து அடுத்த வருடம் வந்து இந்த தாமரைக்கு மேலே வந்து தங்க ஆபரணத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். பிரார்த்தனை செய்து கொண்டு அப்படி வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து கொண்டு சீக்கிரம் வந்து புது தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து லக்ஷ்மிக்கு சொந்தமான நவராத்திரி தினத்தில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொண்டு பலனை வந்து பெறலாம் அப்படின்ற தகவலோடு இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.